Hi, hello, welcome to V4Educate. இன்னைக்கு நாம் அந்த வீடியோல 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துல புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள பகுதியான உரைநடை உலகம் பன்முக கலைஞர் அப்படின்ற ஒரு பகுதியை தான் பார்க்க போறோம். இந்த உரைநடையானது iyal 6ல நிகழ்கலை அப்படின்ற ஒரு உரைநடைக்கு மாற்றாக பன்முக கலைஞர் அப்படின்ற ஒரு உரைநடையை இப்போ புதிதான பாடத்திட்டத்துல சேர்த்திருக்காங்க. இந்த உரைநடை யாரை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் மு. கருணாநிதி அவர்களை, அவர்களுடைய இளமை காலம், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்க இலக்கியவாதியாக எப்படி இருந்திருக்கிறாரு, இந்த செய்திகளை சொல்லக்கூடியதுதான் பன்முக கலைஞர் அப்படின்ற ஒரு உரைநடை. கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் அரசியல் வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டு அவரை ஒரு இலக்கியவாதியாக எப்படி திகழ்ந்திருக்கிறாரு அப்படின்ற செய்திகள் தான் இந்த உரைநடையுடைய பகுதியாக இடம்பெற்றிருக்குது. முதல்ல நுழையும் முன் அப்படின்னு பார்த்தோம்னா, இயற்பெயர் மறைந்து இட்ட பெயர் நிலைக்கும் அளவிற்கு கலைஞர் மு. கருணாநிதி அவர்களை அடையாளப்படுத்தி தன்னை பெருமைப்படுத்தி கொண்டதாக இங்க கலையை சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய பெயரே மறைந்த அளவுக்கு அவரை கலைஞர் கலைஞர் அப்படின்னு புகழ்ந்திருக்கிறாங்க இல்லையா? அதுதான் கலை தன்னை பெருமைப்படுத்தி கொண்டது அப்படின்றதை இங்க சொல்லியிருக்கிறாங்க. கலைஞரை பற்றி பேராசிரியர் அன்பழகனார் சொன்ன ஒரு செய்தியை இங்க கொடுத்திருக்காங்க. கலைஞர் பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர், பழுமரக்கனி, பயன் கொள்ளும் பேச்சாளர், படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர், கலைத்துறையில் வாகைச்சூடிய படைப்பாளர், தொட்டது துலங்க துறைதோறும் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர், முத்தமிழிலும் வல்ல வித்தகர், செந்தமிழுக்கு ஒரு தீமை எனில் தம்முயிரும் தந்திட துணியும் தியாக திருவுருவம் அப்படின்னு கலைஞரை பத்தி ஒரு அழகான ஒன்றை இங்க அன்பழகனார் சொல்லியிருக்கிறாரு. பாடத்தின் தொடக்கத்திலேயே கலைஞர் புதையல் அப்படின்ற ஒரு புதினத்துல தன்னுடைய குழந்தை உள்ளத்தை எப்படி அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறாரு அப்படின்ற ஒரு செய்தியை இங்க கொடுத்திருக்காங்க. நானும் தங்கையும் மழையை கண்டாலே மயில் போல குதிப்போம் முன்பெல்லாம், மழை துளிகளிலே நிற்பதை விட ஆனந்தம் வேறு இல்லை என்று எண்ணுவோம். உடம்புக்கு ஆகாது உள்ளே வாங்க என்று பாட்டி அன்பாக கோபிக்கிற வரையிலே மழையிலே நனைந்து கொண்டு ஆடுவோம் பாடுவோம். வீட்டுக்குள்ளே வந்து விட்டால் கூட திண்ணையிலே அமர்ந்து மழையை ரசிப்போம். தெருவிலே சிறு சிறு வாய்க்கால்கள் போல நெளிந்தோடும் மழையை தண்ணீரிலே நாங்கள் மிதக்க விட்டிருக்கிற காகித படகுகள் எவ்வளவு அப்படின்னு ஒரு குழந்தை உள்ளத்தை வெளிப்படுத்தும் விதமாக இங்க கலைஞர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு பகுதியை தொடக்கத்திலே கொடுத்திருக்காங்க.
அடுத்தது கலைஞருடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கலைஞர் திருவாரூர் மாவட்டத்துல எழில் சூழ்ந்த சிற்றூரான திருக்குவளை அப்படின்ற ஊர்ல தான் பிறந்திருக்காரு. அந்த ஊர்ல 1924ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 3ஆம் நாள் ஏறாள் நிலத்தையும் நாவாள் தமிழையும் பண்படுத்திய விவசாய கவிஞர் முத்துவேலருக்கும் அஞ்சுகம் அம்மையாருக்கும் மூன்றாவது மகவாக பிறந்தவர்தான் கலைஞர் மு. கருணாநிதி. அடுத்ததாக கலைஞரின் போராட்ட குணத்தை பார்க்கலாம். கலைஞருடைய பிறந்த ஊரான திருக்குவளையில அவருடைய தொடக்க கல்வியை முடிச்சுட்டு திருவாரூர்ல இருக்கிற உயர்நிலை பள்ளியில படிச்சிருக்கிறாரு. அங்கதான் தமக்கு அரசியல் அரிச்சுவடியாக அமைந்த ஒரு புத்தகத்தை துணைப்பாடமா படிச்சிருக்கிறாரு. அது 1921ல சென்னை மாகாணத்திற்கு நீதி கட்சியின் சார்பில் முதலமைச்சராக இருந்த பனகல் அரசர் அப்படின்றவருடைய சாதனைகளை கூறும் நூல். அதுதான் அவருடைய அரசியல் வாழ்க்கையின் திருப்பு முனையாக அமைஞ்சது. பள்ளி முடிந்த மாலை வேளைகள்ல தாம் எழுதிய வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் அப்படின்ற பாடலை முழங்கியபடியே இந்தி திணிப்பை எதிர்த்து போராட மாணவர்களை எல்லாம் ஒன்று கூட்டி அந்த திருவாரூர் வீதிகள்ல ஊர்வலமா வந்திருக்காரு. அப்போ அவருடைய வயது 14. இவருடைய போராட்ட குணமானது இங்கிருந்து தான் தொடங்கியிருக்கு. கலைஞர் பேச்சு கலைஞரா தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டது. இளமை பருவத்திலேயே தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு கருத்துக்கள் கலைஞரை ஈர்த்துச்சு. பட்டுக்கோட்டை அழகிரி, அறிஞர் அண்ணா ஆகியோருடைய பேச்சாற்றல் அவரை கவர்ந்தது. மேடை பேச்சுல அதிக விருப்பம் கொண்ட கலைஞர் அந்த கிராமத்து இளைஞர் நட்பு என்னும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது. பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுடைய பேச்சு பயிற்சியினை வளர்ப்பதற்காக சிறுவர் சீர்திருத்த சங்கம் அப்படின்றதையும், மாணவர்கிட்ட ஒற்றுமை உணர்வை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு மாணவர் மன்றம் அப்படின்ற அமைப்பையும் தொடங்கி இருக்கிறாரு. தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற சிந்தனையிலேயே தம் ஆயுளை செலவிட்ட கலைஞர் தாம் சென்ற விடமெல்லாம் செறிவாக தமிழ் பேசி தன்மானத்தை, தமிழ் உணர்வை, தமிழ் இலக்கியத்தை, பகுத்தறிவை, மத ஒருமைப்பாட்டை, சமூக நல்லிணக்கத்தை எல்லோருக்கும் ஊட்டியிருக்கிறாரு. இவருடைய இலக்கிய நடையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா, இளைய தலைமுறையே எழுவாய், செய்யப்படு பொருள் பயனிலையேல் விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன் காண ஆழ உழுவாய் என்று தமக்கே உரிய நடையில் பேசுவது கலைஞருடைய முத்தான பேச்சுக்கு ஒரு முத்திரை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக திரைத்துறைக்கு முன்பாகவே நாடக கலைஞராக தன்னை கலைஞர் அடையாளப்படுத்திக்கிட்டாரு. தமக்கே உரிய தனி நடையால தமிழரை மேடை நாடகங்களின் பக்கம் ஈர்த்தவர் தான் கலைஞர். அவர் எழுதின முதல் நாடகம் அப்படின்னு பார்த்தோம்னா பழனியப்பன்.
இது 1944ஆம் ஆண்டு அரங்கேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ உட்பட பல நாடகங்களை எழுதியிருக்கிறாரு. இவர் எழுதின தூக்கு மேடை அப்படின்ற நாடகத்துல எம்.ஆர். ராதாவோட வேண்டுகோளுக்கு இணங்க இவரே மாணவ தலைவராக நடிச்சிருக்கிறாரு. அந்த நாடகத்தோட பாராட்டு விழாவில தான் இவருக்கு கலைஞர் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரானது வழங்கப்பட்டது. பின்னாளில் அதுவே மக்கள் அவரை அன்புடன் அழைக்கக்கூடிய பெயராக மாறுனுச்சு. அடுத்ததாக திரைக்கலைஞராக கலைஞர் முதன் முதலாக வெளிவந்தது ராஜகுமாரி அப்படின்ற படத்துக்கு முழு வசனம் எழுதும் போது இந்த படத்தை ASA சாமி அப்படின்றவரு இயக்கியிருக்கிறாரு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக ராஜகுமாரி அப்படின்ற படத்துல நடிச்சிருக்கிறாரு. இது 1947 வெளிவந்த ஒரு படம். இதற்கான முழு வசனத்தையும் கலைஞர் தான் எழுதியிருக்கிறாரு. படத்தின் தொடக்க தலைப்புகள்ல வசன உதவி மு. கருணாநிதி என போடப்பட்டிருந்தது. படம் மிகப்பெரிய வெற்றியடைந்தது. திரைக்கலை உலகில அப்போ 2 நட்சத்திரங்கள் உதித்தது. ஒன்று எம்ஜிஆர், இன்னொன்னு கலைஞர். அதன் பின்பு கலைஞருடைய கதை வசனத்துல எம்ஜிஆரோட நடிப்புல மருதநாட்டு இளவரசி, மந்திரி குமாரி, நாம், மலைக்கள்ளன் முதலான பல படங்கள் வெளிவந்தது. கலைஞருடைய வசனங்கள்ல சொல் புதிது சுவை புதிது அப்படின்றதுனால கேட்பவர்கள் வியக்கும் வண்ணம் அந்த படங்கள் எல்லாம் வெளிவந்தது. எம்ஜிஆர் உச்ச நட்சத்திரமானார், கலைஞரும் உச்சாணி கொம்புக்கு உயர்ந்தார். இந்த இருவருக்குமான கலை உறவு நீண்ட காலம் தொடர்ந்தது. அடுத்தது திரையுலகுடைய திருப்பு முனையாக பாவலர் பாலசுந்தரம் கதை எழுதிய பராசக்தி அப்படின்ற ஒரு திரைக்கதைக்கு வசனம் எழுதினாரு கலைஞர். உங்களுக்கே தெரியும், பராசக்தியுடைய நாயகன் அப்படின்னாலே அது சிவாஜி கணேசன் தான். படம் வெளிவந்த மறுநாள் பாரெங்கும், அதாவது இந்த எல்லா இடத்துலயும் பராசக்தியை பத்தி தான் பேச்சு. தன்னோட முதல் படத்திலேயே புகழின் உச்சத்தை தொட்டாரு சிவாஜி கணேசன். இந்த படத்தினால ஏற்கனவே புகழ் பெற்றிருந்த கலைஞர் மீண்டும் அந்த புகழின் உச்சிக்கு போனாரு. நீதிமன்ற காட்சி உட்பட அவருடைய கருத்தாளம் மிக்க கலைநயமிக்க வசனங்களுக்கு தம் நடிப்பாலும் உச்சரிப்பாலும் உயிர் கொடுத்தாரு சிவாஜி. அதன் பிறகு சிவாஜி கணேசனோட நடிப்பில் உருவான திரும்பிப்பார், மனோகரா, ராஜாராணி முதலிய திரைப்படங்களுக்கு கலைஞர் தான் கதை வசனத்தை தொடர்ந்து எழுதிட்டு வந்தாரு. இது எல்லாமே வெற்றி படங்களாக அமைஞ்சது. அடுத்ததாக அறிஞர் அண்ணாவின் ரங்கோன் ராதா அப்படின்ற கதைக்கு கலைஞர் வசனம் எழுதி அதுக்கு சிவாஜி கணேசன் தான் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல TR பாப்பா இசையில இடம்பெற்ற 11 பாடல்கள்ல 4 பாடல்கள் கலைஞர் எழுதினதுதான். மந்திரி குமாரி தொடங்கி பல படங்கள்ல கலைஞர் எழுதிய திரைப்பட பாடல்களும் இடம்பெற்றிருந்தது. மறக்க முடியுமா அப்படின்ற ஒரு திரைப்படத்துல அமைந்த காகித ஓடம் கடலலை மேலே போவது போலே மூவரும் போவோம் இந்த பாடல் காலத்தால் மறக்க முடியாத மக்கள் மனதில் இடம்பெறக்கூடிய ஒரு பாடலாக அமைஞ்சது.
கலைஞருடைய வசனங்கள் அடுக்கு மொழிகளால மட்டும் அமையல, கேட்பவர்களுக்கு சிந்தனைகளை தூண்டக்கூடிய விதமாகவும் இருந்துச்சு. இன்றைய இளைஞர்களையும் வசீகரிக்கும் வகையில கலைஞருடைய கதை வசனங்கள் அமைந்திருப்பதுதான் சிறப்பானது. இப்போ இந்த பகுதியில கலைஞருடைய கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். சமூக கருத்துக்களை பேசிய படங்கள்னா மருதநாட்டு இளவரசி, பணம், நாம் திரும்பிப்பார். பெண்கள் முன்னேற்றம் பத்தி பேசிய படங்கள் அப்படின்னா மணமகள், ராஜாராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள். அரசியல் பேசிய படங்கள்னா புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமரி, வண்டிக்காரன் மகன். இலக்கியம் பேசிய படங்கள்னா அபிமன்யு, பூம்புகார், ஒலியின் ஓசை. இதெல்லாம் முக்கியமான ஒன்றாகத்தான் தெரிய வருது. ஏன்னா இது 2 மதிப்பெண் வினாக்கள்ல நிறைய கேட்கலாம். மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது அப்படின்ற பூம்புகார் வசனமும், ராஜா ராணி படத்துல சாக்ரடீஸ் கதாபாத்திரம் பேசுவதாக நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமழ்விக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன் ஓடி வாருங்கள். மனோகரா அப்படின்ற படத்துல பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு அப்படின்ற ஒரு வசனமும் இவருடைய எழுத்து கூர்மையை காலத்திற்கும் எடுத்து சொல்லக்கூடியவையாக இருந்திருக்கு. 1947ஆம் ஆண்டு தன்னுடைய 23 வயதுல திரைப்படங்களுக்கு எழுத தொடங்கிய கலைஞர் 2011 தொலைக்காட்சிக்கு எழுதிய ராமானுஜம் தொடர் வரையிலும் இவர் முழுமையா எழுதியிருக்கிறாரு. இந்த ராமானுஜம் தொடர் எழுதும் பொழுது இவருடைய வயது என்ன அப்படின்னா 92. இதழியல் கலைஞர் அப்படின்னு பார்த்தோம்னா திராவிட இயக்க தலைவர்கள் அப்படின்னாலே பெரும்பாலும் அவர்கள் இதழாசிரியர்களாகத்தான் இருப்பாங்க. அந்த வகையில இளம் வயதிலேயே கலைஞர் மாணவநேசன் அப்படின்ற ஒரு கையெழுத்து ஏட்டை நடத்தி இருக்கிறாரு. அதனுடைய ஊக்கத்தினாலதான் அண்ணாவுடைய திராவிட நாடு அப்படின்ற ஒரு இதழ்ல தன்னுடைய முதல் கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. அப்போ அவருக்கு வயது 18. அதே ஆண்டுலதான் முரசொலி வெளியீட்டு கழகம் அப்படின்ற பெயர்ல ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறாரு. முதல்ல இந்த முரசொலி ஏடானது கையெழுத்து இதழாக இருந்து பின்பு வார இதழாகி அப்படியே படிப்படியாக வளர்ச்சி அடைந்து இன்று நாளிதழாக வெளிவந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் முரசொலி அப்படின்ற ஒரு நாளேடானது வெளிவந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த முரசொலி அப்படின்ற நாளேடுல அவரு சேரன் என்ற புனைப்பெயர்ல தான் கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. தன்னுடைய எழுத்தை ஆயுதமாக கொண்டு அதன் மீது அளவற்ற நம்பிக்கை கொண்டு திகழ்ந்தவர் கலைஞர். அதனாலேயே தன்னுடைய எண்ணங்களை மத்தவங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக உடன்பிறப்புகளுக்கு அப்படின்ற ஒரு கடிதம் வாயிலாக எழுதினாரு. கலைஞருடைய பேச்சினை நேரில் கேட்டு எப்படிப்பட்ட உணர்வினை அடைவார்களோ அதே உணர்வினை அடையும் வகையில அவருடைய கடிதங்களும் அமைந்திருந்தது. படிப்பவர்களை தன்வசப்படுத்தக்கூடிய எழுத்துக்களால கலைஞர் தமிழ்நாட்டுல நிறைய விஷயங்களை மக்கள் கிட்ட சொன்னாரு. இந்த வரலாற்றை ஆய்வு செய்ய நினைப்போரின் கருவூலங்கள் போல இந்த கடிதங்கள் இருக்குது.
இயற்றமிழ் கலைஞர் அப்படின்ற தலைப்புல மலேசியா மண்ணில் சுபாஷ் சந்திரபோஸின் இந்திய தேசிய இராணுவத்தை சேர்ந்த தமிழ்நாட்டு வீரர் மலையா கணபதி அப்படின்றவரை ஆங்கிலேயர்கள் தூக்கிலிட்டாங்க. அந்த கேள்விப்பட்ட கலைஞர் கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படின்ற ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. அப்போ அவருடைய வயது 22. இந்தியருக்கு இருந்த ஆங்கிலேய எதிர்ப்புணர்வு அவருடைய எழுத்திலும் வெளிவந்தது. தமிழ் மீது தீராத பற்று கொண்ட கலைஞர் இலக்கியத்திலையும் பெரும் பங்காற்றி இருக்கிறாரு. நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு உள்ளிட்ட பல சிறுகதைகளையும் ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம் உள்ளிட்ட பல புதினங்களையும் எழுதியிருக்கிறாரு. தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி அப்படின்ற ஒரு தலைப்புல இருக்கிறாரு. அது இல்லாம பழந்தமிழ் இலக்கியங்களுக்கு உரை எழுதியிருக்கிறாரு. இவருடைய சங்கத்தமிழ், குறள் ஓவியம், தொல்காப்பிய பூங்கா போன்றவை குறிப்பிடத்தக்க நூல்களாக அமைந்திருக்கு. இலக்கண நூலுக்கு இலக்கிய சுவை அமையுமாறு இவர் எழுதினதுதான் தொல்காப்பிய பூங்கா அப்படின்ற ஒரு நூல். இதுல 142 தொல்காப்பிய நூற்பாக்களை மட்டுமே எடுத்துக்கிட்டு 100 தலைப்புகள்ல 100 மலர்களாக உரைன்னு எழுதியிருக்கிறாரு. இதுல கலைஞருக்கே உரிய இனிய நடையும் படிப்பவர்களுக்கு அந்த கற்பனையை தோன்றும் விதமாக அதுல ஓவியங்களும் வரையப்பட்டிருக்குது. பூங்காவிற்குள்ளார நம்மை கைப்பிடித்து அழைத்து செல்லுமாறு அவருடைய எழுத்து நடையும் அமைஞ்சிருக்கு. இதுல 150க்கும் மேற்பட்ட உவமைகளை கையாண்டிருக்கிறாரு. அதுல ஒன்றுதான் இங்க சான்றாக கொடுத்திருக்கிறாங்க. நெல்லுக்குள்ளிருந்து அரிசி தலை காட்டுவது போல வெள்ளை விழிகள் இமைகளின் இடுக்குகளில் ஒளி காட்டிய வண்ணம் இருந்தன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான பகுதியாக அவர் சொல்றது, வல்லினம் மெல்லினம் இடையினம் ஒன்றுபட்டு தமிழ் என்றே தகத்தகாய ஒளி பரப்பிடும் போது தமிழர்கள் ஏன் பல கூறுகளாக பிளவுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது தமிழ் அப்படின்றதுல தா என்பது வல்லின எழுத்து, மா வரிசையில மெல்லின எழுத்து, இல் என்பது இடையின எழுத்து. இந்த வல்லினம் மெல்லினம் இடையினம் மூன்று எழுத்துக்களுமே ஒன்றாக சேர்ந்து தமிழ் அப்படின்ற ஒரு சொல் பிறந்திருக்கிறது போல ஏன் தமிழர்கள் மட்டும் பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவருடைய தன் எழுத்து செம்மைய அந்த மனதை வந்து அழகா காமிச்சிருக்கிறாரு. கவிதை கலைஞர் அப்படின்னு பார்த்தோம்னா கலைஞர் இயற்றிய கவிதைகளை 9 தொகுதிகளாக வெளிவந்திருக்குது. இதுல புறநானூற்று தாய் அப்படின்ற தலைப்பில் அமைந்த வசன கவிதையும் புகழ் பெற்ற ஒன்று. சிலப்பதிகாரத்தை பற்றி கலைஞர் எழுதிய ஒரு கவிதை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எட்டு சுவை பிட்டுத்தமிழ் கட்டித்தயிர் வட்டில் நிறை கொட்டித்தர பட்டுக்கொடி கொற்றக்குடை முத்துச்சர சோழனூர் வருவீரே அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. இதே அறிஞர் அண்ணா மறைந்த போது அவர் வானொலியில் பாடிய ஒரு இரங்கற்பா அப்படின்றத இங்க கொடுத்திருக்காங்க ஒரு சின்ன பகுதியாக.
கண்மூடி நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்று மண்மூடி கொண்டுன்னை பார்க்காமல் தடுப்பதென்ன கொடுமை? கொடுமைக்கு முடிவு கண்டாய், எமை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், இதையும் தாங்க ஏதன்னா எமக்கிதயம்? கடற்கரையில் காற்று வாங்கியது போதுமண்ணா, எழுந்து வா எம்மண்ணா. வரமாட்டாய் வரமாட்டாய், இயற்கையின் சதி எமக்கு தெரியும் அண்ணா. நீ இருக்கும் இடம் தேடி யான் வரும் வரையில் இரவலாக உன் இதயத்தை தந்திட அண்ணா. நான் வரும்போது கையோடு கொணர்ந்து அதை உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. கட்டுமான ஆர்வலர் கலைஞர் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒவ்வொரு மதத்திற்குரிய புனித நூல்னு நம்ம பார்த்தோம்னாலே இந்து மதத்திற்கு பகவத்கீதையை சொல்லலாம். அதுவே இஸ்லாமிய மதம் அப்படின்னா திருக்குரானை சொல்லலாம். அதுவே கிறிஸ்தவ மதத்திற்கு பைபிளை சொல்லலாம். ஆனா பொதுவாக தமிழர்களுக்கு வேதம் அப்படின்னாலே அது நம்ம ஐயன் வள்ளுவர் எழுதிய திருக்குறள் தான். அப்படிப்பட்ட அந்த திருவள்ளுவருக்கு சிறப்பு செய்யற விதமாக சென்னையில வள்ளுவர் கோட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்றையும், குமரியில வள்ளுவர் சிலையையும் அமைத்திருக்கிறாரு. அந்த வள்ளுவர் சிலை 133 அடி, அவருடைய அதிகாரத்தின் அடிப்படையில 133 அடி கொண்டதாக இருந்திருக்கு. சென்னையில இருக்கிற வள்ளுவர் கோட்டத்துல திருவாரூர் தேரின் அமைப்பினை ஒரு மாதிரி வடிவமாக செய்து அதுல வள்ளுவரை நிறுத்தி அழகு பார்த்திருக்கிறாரு. அந்த கருவறையில திருவள்ளுவருடைய சிலை அமைக்கப்பட்டிருக்குது. அங்குள்ள அரங்கத்துல குறள்மணி மாடம் அப்படின்ற பெயரிட்டு 1330 குறட்பாக்களும் செதுக்கப்பட்டிருக்கு. இதோடு இல்லாம அழிந்து போன பூம்புகார அதே பொலிவுடன், அதாவது கண்ணகி வாழ்ந்த ஊர்லயே பூம்புகார் கலைக்கூடம் அப்படின்றத உருவாக்கி அங்க சிலப்பதிகாரத்தோட காட்சிகளை சிற்பங்களாக வடிச்சு வச்சிருக்கிறாங்க. அண்ணா மேல இவருக்கு இருந்த அன்பின் வெளிப்பாடாக அறிஞர் அண்ணாவுடைய 102வது பிறந்த நாளை முன்னிட்டு 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் நாள்ல அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை திறந்து வச்சிருக்கிறாங்க. சென்னை அறிஞர் அண்ணா நினைவிடம் முதல் கன்னியாகுமரி காமராஜர் நினைவு மண்டபம் ஈராக கலைஞர் எழுப்பிய கட்டுமானங்களை ஒன்றன் பின் ஒன்றாக பரப்பி வைத்தால் தமிழ்நாட்டின் வரைபடம் முழுமையாக கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. செம்மொழி கலைஞர் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் மொழிக்கு கலைஞர் ஆற்றிய தொண்டு குறித்து நமக்கு முன் வகுப்புலேயே சொன்னதா இங்க இடம்பெற்றிருக்குது. இயல், இசை, நாடகம் அப்படின்ற முத்தமிழிலும் வல்லவராக இருக்கிறதுனாலதான் இவரை முத்தமிழ் கலைஞர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த காலத்துல தமிழுக்கு பெருமை சேர்க்கும் பல பணிகளை மேற்கொண்டிருக்கிறாரு. குறிப்பாக மனோன்மணிய சுந்தரனார் இயற்றிய நீராரும் கடலுடுத்த அப்படின்ற ஒரு தமிழ்தாய் வாழ்த்து பாடலை அரசு விழாக்கள் அனைத்திலும் தொடக்க பாடலாக பாடணும்னு சட்டம் இயற்றியிருக்கிறாரு.
அத்துடன் கல்வித்துறையை பள்ளி கல்வி, உயர்கல்வி அப்படின்னு இரண்டாக பிரித்ததோடு தமிழ் வளர்ச்சித்துறை அப்படின்ற ஒரு துறையை உருவாக்கி அதற்கு தமிழறிஞர் ஒருவரையே அமைச்சராகவும் ஆக்கியிருக்காரு. 2010ஆம் ஆண்டு கோவையில தமிழ்நாடு அரசின் சார்பில் கலைஞர் உலக தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்திய போது தமிழின் பெருமிதங்களை விளக்குறதுக்காக செம்மொழியான தமிழ் மொழியாம் அப்படின்ற ஒரு பாடலை இயற்றியிருக்கிறாரு. இதற்கு AR Rahman தான் இசையமைத்திருக்கிறாரு. இதுல 3 தலைமுறை இசை கலைஞர்களும் பங்கேற்றிருக்கிறாங்க. இந்த மாநாட்டின் லட்சினையில இருந்தது போலவே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற அந்த வசனமானது கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலையின் கீழும் இருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு தமிழருடைய முதன்மை விழுமியத்தை அங்க பொறிக்க செய்திருக்கிறாரு. தமிழின் பெருமிதங்களையும் விழுமியங்களையும் மீட்டெடுக்க எண்ணிய கலைஞர் அதற்கான பணிகளை தம் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்திருக்கிறாரு. லட்சக்கணக்கான பக்கங்கள் எழுதியதும் ஆயிரக்கணக்கான மேடைகளில் பேசியதும் அவரின் அளவுக்கு செயல்பட்டதுமான தலைவர்கள் மிக குறைவு. இவ்வாறு உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்னும் கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்த கலைஞர் 2018ஆம் ஆண்டு, இங்க ஜூலை மாதம் அப்படின்னு தவறா குறிப்பிட்டிருக்கு, ஆகஸ்ட் மாதம் 7ஆம் நாள் தம் 94வது வயதில் தமிழர் நெஞ்சில் என்றும் நிலைத்து நிற்கும் காவியமாக ஆனார். இந்த இடத்துல ஜூலை அப்படின்றத ஆகஸ்ட்னு திருத்தம் செய்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் எங்க வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். V4Educate, your knowledge booster. Thank you.